பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் வாசு பரபரப்பாக கேட்டை திறந்து கொண்டு உள்ளே வருவதை பார்த்து வெளியே வந்தாள் அகிலா. என்னாச்சுப்பா, ஏன் இப்படி பதட்டமா வரே? அம்மா, விடியற்காலையில் சுபாவுக்கு வயிற்று வலி அதிகமாகி துடித்து போனாள். ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனேன். உடனே அப்பண்டிஸ் ஆபரேஷன் செய்யணும்னு சொல்லி ஆபரேஷன் செய்துட்டாங்க. இப்ப துணைக்கு ஆள் இல்லாமல் இருக்கா. அதை தான் உங்களை பார்த்து சொல்லி என தயக்கத்துடன் வாசு அவளை பார்க்கவே, என்ன வாசு, இதுக்கெல்லாம் என்ன தயக்கம்? ஆத்திர அவசரத்துக்கு உதவி செய்யலைனா எப்படிப்பா? இதோ நான் புறப்பட்டு வரேன், ஒரு 10 நிமிடம் வெயிட் பண்ணு என்றாள். லதா லதா என அழைக்க வந்து நின்ற மருமகளிடம், எனக்கு மாத்து துணியை எடுத்து ஒரு பையில் வைத்து கொண்டு வாமா, பக்கத்து வீட்டு சுபாவுக்கு வயிற்றில் ஆபரேஷன் பண்ணி இருக்கிறாம், துணைக்கு 2 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு வரேன். என்னப்பா சுபா, எப்படி இருக்கா என கேட்டபடியே அகிலா அவர்கள் வீட்டினுள் வரவே ஹாலில் உட்கார்ந்திருந்த வாசு எழுந்து கொண்டான். வாங்கம்மா, உள்ள படுத்திருக்கா சுபா, இப்ப கொஞ்சம் பரவாயில்லை. நீங்க சமயத்துக்கு ரொம்ப உதவியா இருந்தீங்க. எங்க அம்மா இருந்திருந்தா கூட இப்படியெல்லாம் கவனிச்சிருக்க மாட்டாங்கன்னு சுபா உங்களை பத்தி சொல்லி சந்தோஷப்பட்டா. அருகில் உட்கார்ந்திருந்த அகிலாவின் கைகளை அன்புடன் பற்றி கொண்டாள் எழுந்து வந்த சுபா. ரொம்ப நன்றிமா, பெற்ற மகளை போல் பார்த்துக்கிட்டீங்க. இருக்கட்டும் சுபா, நீ தாயில்லாத பொண்ணு. உங்க அண்ணன் உனக்கு கல்யாணம் செய்து வைத்து கடமை முடிஞ்சதா ஒதுங்கிட்டாரு. என்ன செய்யறது, உனக்கு அன்பான கணவன் கிடைச்சிருக்கிறான், அதை நினைச்சு சந்தோஷப்பட வேண்டியதுதான் என சொன்னவள் இருவரையும் பார்த்து, நான் ஒன்னு கேட்கலாமா என்றாள். சொல்லுங்கம்மா. உனக்குத்தான் பெத்தவங்க இல்லை சுபா, ஆனா வாசுவுக்கு அவங்க அப்பா அம்மா இருக்காங்கல்ல, அந்த உறவுகளோடு நீங்க நல்லபடியா இருந்திருக்கலாமே. அம்மா அப்பாவை புறக்கணிச்சுட்டு வந்து நீங்க என்ன பண்றீங்க? கல்யாணமான புதிதில் நாங்களும் அவர்களோடு ஒற்றுமையாகத்தான் இருந்தோம் அம்மா. ஆனா எங்க மாமியாருக்கு எதையும் தப்பாக எடுத்துக்கிற குணம்தான். மகனையும் மருமகளையும் வேறுபடுத்தியே பார்த்தாங்க. என்னை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் மனம் நோக பேசுவாங்க. எவ்வளவு நாளைக்கு தான் நான் பணிந்து போக முடியும்? நான் எதிர்கேள்வி கேட்க பல விஷயங்களில் மனக்கசப்பு ஏற்பட்டு போச்சு. இருவரும் கோபமாக இனி நீங்க இருக்கிற பக்கமே தலை வைத்து படுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு வந்துட்டாரு இவரு என்றாள் சுபா. நீ சொல்றது மனசுக்கு கஷ்டமாக இருக்கு சுபா. எனக்கு என்ன சொல்றதுனே புரியலைப்பா. சரிம்மா, உடம்பை பார்த்துக்கோ சுபா. லதா தனியா இருப்பா, பேரனுக்கு உடம்பு சரியில்லை, நான் வரட்டுமா என விடைபெற்று சென்றாள் அகிலா. அன்று அகிலாமா பேரனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்களாம். சாயந்தரம் வீட்டுக்கு வர சொன்னாங்க. நீங்க வேலை முடிஞ்சு வரும் பொழுது ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வந்துடுங்க, நாம 2 பேரும் போயிட்டு வந்துடலாம் என வேலைக்கு கிளம்பி கொண்டிருந்த வாசுவிடம் கூறினாள் சுபா.
அன்று மாலை வாங்க வாங்க என இன்முகத்துடன் அகிலாவும் அவள் குடும்பத்தினரும் அவர்களை வரவேற்றார்கள். உறவினர்கள், நண்பர்கள் என கூட்டம் அதிகமாக இருந்தது. முக்கியமான உறவுகளிடம் சுபாவை அறிமுகப்படுத்தினாள் அகிலா. இவ சுபா, பக்கத்து வீட்டில் இருக்கா, எனக்கு பெண் மாதிரி. சுபா, இது என்னோட தங்கை, இவங்க என்னோட அத்தை என சுபாவை ஒவ்வொருவரிடமும் அறிமுகப்படுத்தினாங்க. எல்லோரும் ஒன்று கூடி பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடவே அகிலாவின் பேரனை அனைவரும் தூக்கி கொஞ்சி மகிழ்ந்து வாழ்த்து தெரிவித்தனர். சுபாவும் வாசுவும் கொண்டு வந்த கிஃப்டை கொடுத்துவிட்டு சாப்பிட்டு உடன் விடைபெற்றனர். மறுநாள் அகிலா சுபாவின் வீட்டுக்கு வரவே, வாங்கம்மா, விருந்தாளிகள் எல்லாம் ஊருக்கு கிளம்பியாச்சா? ஆமாம் சுபா, எல்லாரும் கிளம்பிட்டாங்க. சொந்தங்கள் கூடி பிறந்தநாள் கொண்டாடினது மனதுக்கு நிறைவாக இருந்தது. நீயும் வாசுவும் கலந்துகிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாதாம் கேக் ஆர்டர் செய்தது நிறைய மீதம் இருந்தது. அதை உனக்கு கொடுத்துட்டு போகலாமேன்னு வந்தேன். இந்தாமா என வாங்கி கொண்டாள் சுபா. நீங்க எங்களுக்கு உறவாக இல்லாவிட்டாலும் இவ்வளவு பிரியமாக அன்பாக இருக்கிறது நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறோம். சொந்தங்களிடமிருந்து விலகி இருக்கிற எங்களுக்கு உங்கள் அன்பு ஆறுதலாக இருக்குமா என வாசு சொல்லவே, தம்பி நான் ஒன்று சொன்னா நீங்க ரெண்டு பேருமே தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? என்னம்மா இது, இப்படியெல்லாம் கேட்கணுமா? பரவாயில்லை சொல்லுங்கம்மா. என்னதான் கோபதாபம் இருந்தாலும் சொந்தங்களை ஒதுக்கி வாழுறது தப்புப்பா. பெத்தவங்க என்னைக்குமே பிள்ளைகளின் நலனில் அக்கறை கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். இன்றைக்கும் மனசிலே உங்களை அப்பா அம்மா நினைச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. நீங்க தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். நீங்க ரெண்டு பேருமே வேர்பிடிப்பு இல்லாத நீர்த்தவரங்களாக வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உதவக்கூட ஆள் இல்லாமல் நிலைகுலைந்து போயிடுறீங்க. நாளைக்கு உங்களுக்கு பிள்ளை பிறந்தா தாத்தா பாட்டி சித்தி சித்தப்பா என எந்த உறவுகளை சுட்டிக்காட்டி அன்பை பகிர்ந்துக்க சொல்லித்தர முடியும்? ஒவ்வொன்றாக வேர்களை பூமியில் பாய்ச்சி வலிமைகளோடு வளரும் மரத்தினைப் போலவே நம்பிக்கை, அன்பு, விட்டு கொடுத்தல் என இதை குடும்ப உறவுகளிடம் காண்பித்து ஒரு வலிமையுள்ள மரமாக குழந்தையை வாழ வைக்கணும்பா. நீங்க ரெண்டு பேருமே மனசில் ஏற்பட்டுள்ள மனக்கசப்பை தூக்கி எறிந்துவிட்டு உங்க மாமனார் மாமியாரிடம் மனம் விட்டு பேசினாலே எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். உறவுகளோடு சந்தோஷமாக வாழணுங்கிறது தான் இந்த அம்மாவோட ஆசைப்பா. அன்புடன் பேசும் அகிலாவையே பார்த்தனர் சுபாவும் வாசுவும். அம்மா, நீங்க விருப்பப்பட்டது போலவே நாளைக்கு எங்களுக்கு குழந்தை பிறக்கும் பொழுது உங்க பேரனுக்கு பிறந்தநாள் விழா கொண்டாடின மாதிரியே அனைத்து சொந்தங்களையும் கூட்டி சந்தோஷமாக நாங்களும் கொண்டாடுவோமா. நாளைக்கே நாங்கள் ஊருக்கு போய் எங்கள் அம்மா அப்பாவை பார்த்து மனம் விட்டு பேசுகிறோம். உங்களுக்கு சந்தோஷம் தானே? சுபா, வாசு, நீங்க நீர்த்தாவரங்களாக இல்லாம வேர்பிடிப்போடு வளரும் வலிமையுள்ள மரமாக உறவுகளோடு இணைந்து வாழறது தான் வாழ்க்கைங்கிறதை புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே எனக்கு போதும்பா என மனநிறைவுடன் கூறினாள் அகிலா.
மறுநாள் காலையில் நேரமே வாசுவும் சுபாவும் கிளம்பி மருத்துவமனைக்கு சென்றார்கள். அங்கு உங்களை டாக்டர் உள்ளே வர சொல்றார் என கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டாள் நர்ஸ். டாக்டரின் அழைப்புக்காகத்தான் அரை மணி நேரமாக அங்கே காத்திருந்தனர் சுபாவும் வாசுவும். சுபாவுக்கு நேற்று நடைபெற்ற சோதனையின் முடிவு பற்றி டாக்டர் என்ன கூறப்போகிறாரோ என்கிற பதற்றம் இருவரிடமுமே காணப்பட்டது. தன் இஷ்ட தெய்வங்களை எல்லாம் மனமுருக வேண்டினாள் சுபா. எந்த முடிவையும் ஏற்கத்தானே வேண்டும் என்ற தெளிவுடன் இருந்தான் வாசு. தயக்கத்துடனும் சற்று தடுமாற்றத்துடனுமே டாக்டர் அறைக்குள் சென்றார்கள் இருவரும். டாக்டர் வாங்க உட்காருங்க என கூறவும் அவர்கள் இருவரும் உட்காரவே அவரது முகக்குறிப்பு எச்சரிக்கைக்கான முன்னறிவிப்பு போல் தெரிந்தது சுபாவுக்கும் வாசுவுக்கும். திருமணமாகி 4 ஆண்டுகள் பிள்ளை இல்லாத நிலையில்தான் இன்று மருத்துவ சிகிச்சைக்கு வந்து சோதனைக்கும் காத்திருந்தார்கள். அவர்கள் குடும்பத்திலிருந்து விலகி வரவே இதுவும் ஒரு காரணம். சுபாவுக்கு குழந்தை பிறக்க தாமதமாகியது. அதனால்தான் மாமியாருடன் பலமுறை அவள் சண்டையிட்டிருக்கிறாள். சுபாவுக்கு குழந்தையில்லை என்று மாமியார் பல ஏச்சல் பேச்சுக்கள் பேசியதால் தான் சுபாவும் வாசுவும் வீட்டை விட்டே வெளியேறிவிட்டார்கள். 6 மாதமாக மருத்துவ பரிசோதனையெல்லாம் செய்து மருந்துகளையெல்லாம் எடுத்துக்கொண்டதன் பலனாக இன்று சுபாவுக்கு நல்ல தகவல் கிடைத்துவிட்டது. நாளும் தள்ளி போகவே அவள் கருவுற்று விட்டாள். இந்த நல்ல தகவலுடன் தான் மாமியார் வீட்டுக்கு செல்லலாம் என மருத்துவமனை வந்து அதை உறுதியும் செய்துவிட்டார்கள். கடவுளிடம் வேண்டிக் கொண்டதற்கு பலனாகவே சுபா இன்று தாயாகிவிட்டாள். சுபாவும் வாசுவும் சந்தோஷ செய்தியுடன் வாசுவின் வீட்டுக்கு கிளம்பிவிட்டார்கள். அவர்கள் வாழ்வில் இனி சந்தோஷம் மட்டுமே என நாமும் அவர்களை வாழ்த்தலாம். நன்றி. நண்பர்களே, குடும்பத்தில் பலவித சண்டைகள் வரும், பல சச்சரவுகள் நடைபெறும். குழந்தை இல்லை என்றால் பல கட்ட தாக்குதல்கள் நடைபெறும். அதையெல்லாம் பொறுத்து நாம் சகிப்புத்தன்மையுடன் இருந்தால் கடவுள் நிச்சயம் நமக்கு வரத்தை கொடுப்பான். நாம் கேட்டதெல்லாம் நடக்கும். சுற்றமும் நட்பும் சூழவே நாம் வாழ்ந்தால் நம் வாழ்க்கை வளம் பெறும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கிறேன். நன்றி.